மயிலை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே பாவமாக இருக்குது? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. மயில் பண்ண தப்பெல்லாம் மறந்து சரவணன் மன்னிச்சு மயிலை ஏற்றுக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சரவணனை எல்லாருமே திட்டுறாங்க கமெண்ட்டில். சரவணன் மேலே என்ன தப்பு? உண்மையாகவே மயில் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு. ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பொய்யா சொல்லி நம்ம மயில் வந்து இப்போது இந்த விஷயத்தில் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா முன்னாடியே நம்ம மயில் வந்து சரவணன் கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்லியிருந்திருக்கலாம். இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இருந்திருக்காது. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம கதிர் வந்து சரவணனை வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா நடந்தே கடைக்கு வந்துட்டார். கூடவே நம்ம கதிருமே வந்து வந்துட்டார். கடைக்கு வந்ததுமே பாண்டியன் வந்து என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, என்னாச்சு, குழந்த நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கவுமே இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அழ ஆரம்பிச்சிடாரு. அவரால் வந்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூட முடியலை. உடனே நம்ம கதிர் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஷயத்தை கேட்டதுமே பாண்டியன், பழனி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்து நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி ரொம்பவே வந்து அழுதுட்டு இருக்கிறாரு. பாண்டியன் சரவணனுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே அழுதுட்டு இருக்கிற சரவணனை வா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அங்கே சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறாரு. என் லைஃப்லலாம் இதை விட எவ்வளவோ நடந்திருக்குது சரவணா, இதுக்கெல்லாம் உடஞ்சி போயிட்டு உட்காந்துராத சரியா, கொஞ்சம் மனசை தேத்திக்கோ, எல்லாம் நல்லதுக்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு இதுக்காக தான் நான் எந்த விஷயத்துலையும் வந்து நான் ஆசைப்பட மாட்டேன், முன்னவே எனக்கு எதுவுமே நடக்காது, எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. இங்கே முடிஞ்ச அளவுக்கு சரவணனை வந்து நம்ம பாண்டியன் பேசி தேத்த பார்க்குறாரு. ஆனால் இந்த டைமில் வந்து சரவணன்கிட்ட என்ன தான் பேசினாலுமே சரவணன் மனசு வந்து சமாதானம் ஆகலை. இன்னொரு பக்கம் வீட்டில் நம்ம மயிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு பேசாமல் நான் மயிலை என் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுவேன் எங்கள் வீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு மயிலை இங்கே நாங்கள் நல்லாவே பார்த்துக்குவோம், ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அழுதுகிட்டே இருக்கிறா அதனால தான். இல்லை இல்லை நாங்கள் பார்த்துக்குவோம், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அம்மாவும் கிளம்பிடுறாங்க. இங்கே மீனா, ராஜி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மயிலை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் மயில் வந்து ரொம்ப ரொம்ப அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு அக்கா உங்கள் மேலே என்ன தப்பு சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் இப்போது வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எல்லா பழியும் உங்கள் மேலே தூக்கி போட்டுக்கிறீங்க, அந்த கிட்டில் தப்பாக வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்னக்கா பண்ணுவீங்க, வந்து சாப்பிடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் மயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருக்கிறாங்க நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லி. சரவணனே இப்படி உடஞ்சி போய் அழுகுறானா அப்போது மயிலோட நிலமை எப்படி இருக்கும், பாவம் மயில் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சதுமே இங்கே நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு ஓடோடி வராரு. மயிலு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இருக்கிறாரு. இங்கே பாண்டியன் சவுண்டு கேட்டதுமே இங்கே மயிலுமே வந்து வேகமாக வராங்க. பாண்டியன் கிட்ட என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அழுகுறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருப்பா மயிலு அழுகாத, இப்போ எதுக்காக இவ்வளோ அழுதுட்டு இருக்கிற, பரவாயில்ல விடு, நடந்தது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மயில் இருந்துக்கிட்டு இல்லை, எல்லோரும் என்ன எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, எதுக்காக நம்ம குடும்பத்துக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, கோமதி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சுகன்யா திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அது இல்லவே இல்லை போல். இங்கே எதிர்த்த வீட்டுக்கு, அதாவது முத்துவேல் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி எதிர்த்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே மாறி வடிவு எல்லாருமே சுகன்யாவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரும்மா, வீட்டுக்கு வரையா, வந்துட்டு நீ வாட்டில் போ, எதிர்த்த வீட்டில் என்ன நடக்குது, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அதெல்லாம் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவே முக்கியமான விஷயம், அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், நீங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு நீ சொல்லுமா என்னதான் அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அந்த மயில் வந்து கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஆமாம். உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அன்றைக்கி கூட கும்பலாக ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களே, என்னாச்சு, குழந்த நல்லபடியாக இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கே குழந்தையே இல்லை அவள் வயிற்றுல, அதுதான் இப்போ ட்விஸ்டே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சக்திவேலுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே எல்லாருமே கொஞ்சம் கவலைப்படுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே இந்த மாதிரி அந்த பொண்ணு ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கி செக் பண்ணிச்சான், அதில் டபுள் கோடு வந்து பாசிட்டிவ்னு சொல்லிட்டு காட்டுச்சான். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அடித்து. இங்கே மொத்த பேருமே இப்போ பாவம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மாறி இருந்துக்கிட்டு இது என்ன கூத்து, என்ன வாமிட் கூடயா வரல, அதை வச்சு கூடயா தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே எல்லாத்துக்கும் வாமிட் வராதாமே, ஒரு சிலருக்கு தான் வாமிட் வருமாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க விட்டுட்டாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு அந்த பாண்டியன் என்ன அலப்பறை பண்ணால் எல்லாருக்கிட்டேயுமே மருமக மாசமாக இருக்கிறா, என் பையனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னவங்க முன்னாடி வந்து என் பையன் கல்யாணம் ஆகிட்டு இப்போ அப்பாவும் ஆக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருந்தால, தேவைதான் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சக்திவேல் உனக்கு என்னதான் இருந்தாலும் பொண்ணு பாசம் உன்னை விட்டு போகாதில்ல, இப்போ கூட கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமார் வந்து எதுவுமே பேசலை, அந்த இடத்த விட்டே வந்து போயிடுறாரு. குமார் ஏன் தான் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு அவன் ஜெயிலுக்குள்ளேருந்து வந்திருக்கிறாள், அதனால தான் அப்படி இருக்கிறான், எல்லாம் சரியாயிடும், கொஞ்சம் பயத்தில் இருக்கிறான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யா வந்த வேலை முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா சரி நான் போயிட்டு வரேன், எல்லோரும் என்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க எங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கிளம்பிடுறாங்க. மயில் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. முடிஞ்சளவு எல்லாருமே வந்து பேசி பார்க்குறாங்க, சமாதானம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மயில் வந்து சாப்பிடவும் இல்லாமல் அவங்க ரூம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க.
என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடுங்க, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா ராஜிக்கிட்ட வந்து சொன்னனால அவங்க மயிலை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே வெளியே போன நம்ம சரவணனும் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த சரவணன் கிட்ட வந்து மயில் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது மாமா, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஹக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. உடனே மயிலை பிடிச்சி தள்ளி விட்டுறாரு சரவணன். சும்மா நடிக்காத, எல்லாம் வேணும்னு தானே பண்ண, எப்படிடி இப்படிலாம் பண்ணுற, உன்னை பார்க்கும்போது எனக்கு செம்ம வெறுப்பாக வருது, யாரையுமே யோசிக்க மாட்டியா, இப்படி எல்லாரையும் நம்ப வச்சு இப்படி ஏமாத்திட்டியே, இப்போ எல்லாருமே எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க அந்த விஷயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம மயில் இருந்துக்கிட்டு, நான் என்னங்க பொய் சொன்னேன், இந்த விஷயத்தில் நான் சத்தியமாக பொய் சொல்லலை, என்னை நம்புங்க, இதுக்கு முன்னாடி ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் வந்து இந்த விஷயத்தில் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. உன் நடிப்பெல்லாம் போயிட்டு அங்கிட்டு போடு, என்கிட்ட வந்து இன்னும் செல்லுபடி ஆகாது, உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் தான் வருது, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே வராத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு பேசிட்டு சரவணன் ரூமை விட்டு வெளியே போயிடுறாரு. இங்கே மயிலு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா சோகத்துலேயும் அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே சரவணன் கிட்ட கதிர் செந்தில் போயிட்டு பேசுகிறாங்க. அண்ணே நடந்ததையே நினச்சி கவலைப்பட்டு இருக்காத, நீ தானே அன்னைக்கு ஆறுதலாக இருக்கணும், பாவம் அவங்களே வந்து காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்களா, சாப்பிடக்கூட இல்லையா, அவங்கள நீ தான் சமாதானப்படுத்தணும், இப்படி நீ இருந்தால் அவங்க நிலமையை யோசிச்சு பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு யார் சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா எனக்கு என்ன அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் என்னை தனியாக விடுங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நிலமையெல்லாம் உன்னை தனியாக விட்டு நாங்கள் வந்து போக மாட்டோம், உன் கூட தானே இருப்போம், எதுனாலும் எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணு, இப்போ குழந்த இருக்குன்னு நினச்ச இல்லாமல் போச்சு, அதனால தானே கவலைப்படுற, இப்போ இல்லைன்னா இன்னொரு நாள் நான் நடக்க தானே போகுது, எதுக்காக அதுக்கெல்லாம் இப்படி மனசு உடஞ்சி போயிட்டு அண்ணி மேலெல்லாம் கோவமாக இருக்கிற, அவங்க மேலே என்ன தப்பு இருக்குது, பாவம் இல்லையா அவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கடா, இதை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு என்னை விடுங்க, இல்லைன்னா நான் எங்கேயாச்சும் வெளியே கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி கதிர் வா போகலாம், அண்ணே கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் செந்தில் ரெண்டு பேருமே போயிடுறாங்க. இங்கே சரவணன் பேசுனதெல்லாம் நினச்சி நம்ம மயிலு ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா அழுதுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக எனக்கு மட்டும் கடவுள் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, ஏதோ தெரியாமல் ஒரு கல்யாணத்தை நடத்த பொய் சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில், அதை மறைக்கிறதுக்கு அடுத்தடுத்து பொய் சொல்லிட்டோம், ஆனால் இந்த விஷயத்தில் எந்த பொண்ணாச்சும் பொய் சொல்லுவாங்களா, மாமா என்னை இப்படிலாம் நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க மயில். மயில் என்ன பண்ணுறாளோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கால் பண்ணவுமே மயில் வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னடி மயில் இன்னுமா அழுதுட்டுருக்குற, நடந்ததெல்லாம் நினச்சி நீ இன்னும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, கொஞ்சம் சாப்பிட்டு உடம்ப பாரு, தெம்பாயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாப்பாடு தான் ஒரு கேடு, நானே சாகவான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து ரொம்பவே விரக்தியாக மயில் வந்து பேசுகிறாங்க. ஏண்டி மயில் இப்படிலாம் ஒரு மாதிரி பேசுகிற, என்னதான் ஆச்சு, உன்னை வீட்டில் எதனாலும் பேசுகிறாங்களா, எதனாலும் திட்டுறாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே வந்து இது பண்ணலை, எல்லாருமே வந்து எனக்கு ஆறுதலாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் என்னடி ஏன் இப்படி பேசுகிற? மாமா என்கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துலையும் நான் வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி மயில் இப்படிலாமா சொன்னார்? ஆமாம்மா, இதுக்கப்புறம் அவர் வந்து என்கிட்ட வந்து பேச போகிறதே இல்லை, இப்போ தான் அவர் மனசு மாறி என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டாரு, அதுவும் இந்த குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்காக தான் வந்து அவர் முழுசாக மாறினார், அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிட்டு அவர் மறுபடியுமே என்னை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாருமா, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழுதுட்டுருக்குறாங்க. உடனே மயிலோட அம்மா மயிலை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருடி மயிலு, கண்டிப்பாக மாப்பிள்ளை உன்னை புரிஞ்சுக்குவார், நீ எடுத்து சொல்லு, இந்த விஷயத்தில் நான் பொய் சொல்லலை, எந்த பொண்ணும் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லு, அதெல்லாம் நான் சொல்லி பார்த்துட்டேன், அவர் வந்து நான் முன்னாடி சொன்ன பொய்யெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தில் நான் பொய் தான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டாரு, அவரை சொல்லி எந்த தப்புமே இல்லை, நம்ம மேலே தான் எல்லா தப்பும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ நடந்தது நடந்துருச்சு, என்னடி மயில் நான் இப்போ அம்மா மேலே கோவமாக இருக்கிறியா? அம்மா உன் நல்லதுக்காக தாண்டி எல்லாம் பண்ணேன், உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், பொய் சொன்னால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் பண்ணேன். என்னம்மா வாழ்க்கை, இப்போ பொய் சொன்னனால இப்போ பாரு என் வாழ்க்கையும் இல்லாமல் போக போகுது, என்னோடய நிம்மதியும் என்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி எல்லாமும் சரியாயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து சரவணன் வந்து ரூமுக்கு வராரு. மயில்கிட்ட எதுவுமே பேசாமல் படுத்து தூங்கிறாரு. மறுநாள் காலையில் மயில் மறுபடியுமே சரவணன் கிட்ட பேசுகிறதுக்காக வந்து போகிறாங்க. அப்போவுமே மயில் முகத்தில் அடித்த மாதிரியே சரவணன் பேசிட்டு வந்து அவர் ஒர்க்குக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதனால் மயில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோம், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து மாற போகிறதில்ல, மாமா வந்து நம்ம வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவாரு நம்மளை எல்லா உண்மையுமே எல்லாருக்கிட்டேயும் சொல்லி, நம்ம உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் நம்ம மயில் வந்து தவறான முடிவெடுக்க போகிறாங்க. அடுத்தடுத்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போது நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.